ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் வரை வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சூப்பரான பழம். இது என்ன பழம் அப்படின்னா இதுதான் வெள்ளரி பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து வெயில் காலங்களில் மே மாதம் காய்க்கக்கூடியது. இது போல் நல்லா பழுத்த பழமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஜூஸ் போட்டு குடித்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பழம் எப்படி பார்க்குறது, கரெக்டாக பழுத்துருச்சா அப்படின்னு கெஸ் பண்ணுறது எப்படின்னா, இந்த மாதிரி லைட்டாக தோலை உரிச்சோம் அப்படின்னா நல்லா உரிச்சு வந்துடும். இதை வந்து மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கிறதுனால பழம்னு தெரியும். இதுவே வந்து லைட் ஒயிட்டாக இருக்கக்கூடிய பழங்கள் வந்து எப்படி கெஸ் பண்ணுறேன்னா, இது மாதிரி தோல் உரிச்சு பாருங்க. நல்லா உரிக்க வந்துச்சு அப்படின்னா இது வந்து நல்லா பழுத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நான் கீழே இருக்க பாருங்க ஒரு ஒயிட் கலர் பழம். இது வந்து லைட்டாக உரிச்சு பார்த்து நல்லா உரிச்சிருச்சு, நல்லா பழமாகவும் இருந்துச்சு. ஆனால் பார்க்கும் போது காய் மாதிரி தெரிஞ்சிச்சு. இது போல் எல்லாத்தையும் நல்லா முழுமையாக தோல் எல்லாமே ஃபுல்லாக சீச்சு எடுத்துருங்க. இதை வந்து கையில் வந்து சீச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வந்துடும். இந்த ஓரங்களை மட்டும் லைட்டாக சீக்கிறத வச்சு சீச்சு எடுத்துக்கோங்க. இது போல் எல்லாத்தையுமே நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முழுமையாக ஓரளவு சீச்சாச்சு. நடுவில் அது வந்து நல்லா பழுத்து வெடிச்சு போயிருந்துச்சு. இப்போ நடுவில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க, அது நிறைய பயன்கள் இருக்குது. இப்போ வந்து கரண்டியை வச்சு எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து இது போல் எல்லாத்தையும் நல்லா வலிச்சு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம தேவைப்படுறது இந்த பழம் மட்டும்தான். இந்த பழம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழுத்த பழமாக வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழத்தை நீங்கள் சாதாரணமாக ஜூஸ் போட்டு குடிக்கலை அப்படின்னா நாட்டு சர்க்கரையை வச்சு இதை தொட்டு சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறேன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த பழம் லைட் ஒயிட்டாக இருந்துச்சு. இதை வந்து லைட்டாக தோல் உரிச்சு பார்த்தேன், நல்லா சூப்பராக உரிக்க வந்துச்சு. பழமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. இதே போல் இருக்கக்கூடிய ரெண்டு பழங்களையும் நல்லா முழுமையாக உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ முழுமையாக உரிச்ச எல்லா பழத்தையும் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம முழுமையாக தோல் எல்லாத்தையும் நல்லா உரிச்சாச்சு. இதை வந்து கத்தி வச்சு பயன்படுத்தி கூட கட் பண்ணி போடலாம். ஆனால் நல்லா பழுத்ததுனால டக்குன்னு பிரிச்சோன்னே பிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு. இது போல் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஜூஸ் போடுறதுக்கு நான் வந்து சர்க்கரை போடுறேன். சர்க்கரை போட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட போடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த பழத்தில் இயற்கையாகவே கொஞ்சம் சுகர் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் சூப்பராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பு வேணும் அப்படின்னா, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் கடித்து சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து லைட்டாக கொரகொரப்புன்னு அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இது கூடவே கொஞ்சமாக சப்ஜா விதைகள் வந்து ஊற வச்சு அதை கூட நீங்கள் வந்து இதோட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா நல்லா குளிர்ச்சியாக வேணும்னா நீங்கள் வந்து பாதாம் பிசினை வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு பாதாம் பிசின் சப்ஜா விதைகள் சேர்த்து இதை வந்து கிளாஸில் ஊற்றி சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா கூலிங்காக அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலை சமாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டான ஜூஸ்களை வந்து போட்டு குடிச்சுக்கோங்க.
அதே போல் குழந்தைங்களை வந்து ரொம்ப வெயிலில் விளையாட விடாதீங்க. வெயில் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்குது. அதே போல் அடிக்கடி இந்த மாதிரி கூலிங்கான ஜூஸ் போட்டு நல்லா கூலிங்கான வாட்டர் கொடுத்து உடம்பு வந்து கூல் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உரிச்சோம்ல, அந்த விதைகளை வந்து தூக்கி போட்டுறாம இது போல் வெயிலில் காய வச்சு அதை வந்து லைட்டாக வந்து இப்படி பிச்சோம் அப்படின்னா உள்ளரிக்க வந்து விதை இருக்கும். அந்த விதைகளை பயன்படுத்தி பாயாசம் எல்லாமே போட்டு குடித்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.